suriya நேருக்கு நேர் முதல் படத்தில் ஒழுங்காக டான்ஸ் வராது, ஃபைட் வராது, நடிப்பு வராது, ஏன் பாடி லாங்குவேஜ், டைலாக் டெலிவரி எதுவுமே வராது, மார்க்கில் கூட கரெக்டாக வந்து ஃப்ரேமுக்குள்ளே நிற்க வராது அப்படிங்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள், குறைபாடுகள், ஏகப்பட்ட முகத்தில் அடித்தார் போல, ஏன் முகத்துக்கு நேராகவே சொல்லிய பல விமர்சனங்கள். அதையெல்லாம் தாண்டி சில படங்கள் நடிக்கும்போது நீங்கள் தான் ஹீரோன்னு சொல்லிட்டு கமிட் பண்ணிவிட்டு வேற ஒரு ஹீரோ வச்சு படம் முழுக்க அவங்கள ஷூட் பண்ணிட்டு முதல் பத்து நிமிஷம் மட்டும் உங்களை வச்சு கிளைமேக்ஸில் வந்து உங்களை வெளியிடுவாங்க. இது மாதிரி ரெண்டு மூணு படங்களை நினச்சி ஏன் உண்மையவே சொல்லிடலாமே, காதலே நிம்மதினு ஒரு படம். முதல் சில நிமிடங்கள் தான் சூர்யா வருவார், அதுக்கப்புறம் அவரை க ஒரு கதவுக்குள்ளே அடைச்சி வச்சுருவாங்க, கிளைமேக்ஸில் தான் வெளியே வருவார். இதே மாதிரி தான் உயிரிலே கலந்துன்னு ஒரு படம். ஃபஸ்ட் ஹாஃபில் நம்ம ரகுவரன் அவர்கள் இன்ட்ரோவில் தள்ளி விட்டுருவார், கிளைமேக்ஸாக வருவார். இதெல்லாம் கதைக்கு முக்கியத்துவம், கதைக்கு பிறகு தான் நடித்தார் அப்படின்னு சொல்கிறத விட சூர்யாவுக்கு நடிப்பு வராதுப்பா, சூர்யாவை மட்டும் வச்சு என்னப்பா பண்ணுறது, அப்போ இன்னொரு ஹீரோ கொண்டு வந்து இவரை லாக் பண்ணுங்கப்பா அப்படிங்கிறதாகட்டும், இல்லை இவர் தான் ஹீரோ அப்போ என்ன பண்ணலாம், இவரை வந்து ஃபஸ்ட் ஹாஃப்லேயே சாவடிச்ச மாதிரி கட்டி கிளைமேக்ஸாக வரட்டும்பா அப்படின்னு நினச்ச மாதிரியோ, கதையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸுக்காகவோ இல்லை உங்களுக்கு வந்து நடிப்பு வராதுக்காகவோ இப்படி பண்ணாங்களான்னு தெரில. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது சூர்யாலாம் இனி வந்து எழும்புறதுக்கு வாய்ப்பே இல்லை, எழுந்ததுக்கு வாய்ப்பே இல்லை. சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா சில பல ஹீரோக்கள் பார்த்தீங்களா, வாரிசு நடிகர்கள், அவங்களாச்சும் ஒன்று ரெண்டு வெற்றி கொடுத்தாங்க, சூர்யாக்கெல்லாம் இனிமேல் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க காலகட்டத்தில் நீங்கள் படங்கள் நடிக்கிறத நிறுத்துனீங்க. வீட்டில் உட்காந்து அமைதியாக யோசிங்க, என்ன பிரச்சனை, எங்கே பிரச்சனை, ஸோ நம்மக்கிட்ட தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சில பல முடிவுகள் எடுத்தீங்க. இதெல்லாமே நீங்கள் சொன்னது. அதில் சொன்ன மிக முக்கியமான விஷயம், நான் முதல்ல என்னையவே நான் வந்து ஆராய ஆரம்பித்தேன், எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு என்ன வரும் அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தேன். முழுக்க முழுக்க படங்கள் நடிக்கிறதை நிப்பாட்டிட்டு நான் பயிற்சி எடுக்க ஆரம்பித்தேன். உதாரணத்துக்கு டான்ஸ் கிளாஸ் வெறித்தனமாக போக ஆரம்பித்தேன், ஃபைட் கிளாஸ் வந்து ரிஸ்க் எடுத்து போக ஆரம்பித்தேன். எல்லா நாளும் உடற்பயிற்சி பண்ணிட்டே இருந்தேன். அதன் விளைவாக தான் எனக்கு நந்தா அப்படிங்கிற ஒரு பொன்னான வாய்ப்பு கிடச்சிது. நான் கரெக்டாக பாலாவும் கிடைச்சாரு, என்னை வந்து நான் செதுக்கிட்டேன். அதுலேருந்து என்னோடய வெற்றி யாருமே தடுக்க முடியலன்னு சொல்லியிருந்தீங்க. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா அப்படிப்பட்ட சூர்யாவா இது அப்படின்னு நந்தால மிரண்டாங்க, காக்கா காக்கால மிரண்டாங்க. அதே காக்கா காக்கால இறுகிய மூஞ்சோ இருந்த சூர்யாவா பிதாமகன் சக்தியில் சும்மா பேசி பேசி மயக்கி ஆடியன்ஸை வந்து கட்டி போட்டது அப்படின்லாம் யோசிச்சாங்க. எத்தனை படங்கள் தேசிய விருது சூரரை போட்டு வரையும் அவருடைய ஒவ்வொரு படங்களையும் அப்படி செதுக்கியிருந்தார். ஆனால் இப்போது சூர்யாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு நிலமை. ஒரு படம் வந்து நல்லா இருந்தாலும் கூட, எதை பற்றி பேசுனா kanguva பற்றி தான் பேசுகிறேன், நல்லா இருந்தாலும் கூட சில வன்மவாதிகள், சூர்யாவோட ஹேட்டர்ஸு படம் நல்லா இல்லை அப்படின்னு லைட்டாக கொளுத்தி போட்டால் கூட அது உண்மைதானோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஜென்ரல் ஆடியன்ஸ் இருக்காங்க. அப்போனா யார் மேலே தப்பு, என்ன தப்பு அப்படிங்கிறத நிச்சயமாக வந்து நம்ம யோசிக்கிறோம். இது வந்து சூர்யா ரசிகர்கள் பல பேரோட ஆதங்கமாக இருக்குது. அந்த ஆதங்கத்தோட சாராம்சம் தான் இப்போ நம்ம பேச போகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணா, நீங்கள் வந்து டூ டி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம், studio green, Dream Warriors, Sakthi film factory அப்படின்னு உங்களோட ஃபேமிலி கம்பெனியும் ரிலேட்டிவ்ஸ் கம்பெனிலையும் நீங்கள் நடிக்கிறத கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணுங்கண்ணா. அப்போ தான் உங்களோட பொட்டன்ஷியல், உங்களோட மார்க்கெட் வேல்யூ என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள்லாம் வேறு லெவல்னு உங்களுக்கு புரியும். தயவு செஞ்சு உங்களை சுற்றி இருக்கிற நிறையா என்ன சொல்கிறது உறவினர்களோ நண்பர்களோ இப்போ கூட ட்ராவல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களை ஃப்ரேம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் நடித்த படங்கள், அதாவது சில பல வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் பீக்கில் உச்சம் தொட்டீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் தேர்ந்தெடுத்த கேரக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா the boy next door character தான். அது எவ்வளோ பெரிய ஆக்ஷன் படங்களாக இருந்தாலும் சரி, அயன், வாரணம் ஆயிரம், ஆதவன், சிங்கம், ஆறு, வேலு இப்படி சொல்லிட்டே போகலாம். குறிப்பாக சிங்கம் வரைக்கும் அது இருந்துச்சு. நம்ம பையன்பா சூர்யா, பக்கத்து வீட்டு பையன்பா அப்படின்னு தான் எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஒரு சிங்கம் துரைசிங்கமாக பார்க்கும்போது நம்மளோட மாமாவோ சித்தப்பாவோ நடித்தா எப்படி இருக்கும் அப்படியே தான் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸே ஃபீல் பண்ணாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூர்யா அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ரூட்டு வேறு மாதிரி ஆக ஆரம்பித்து அந்த ஒரு பெரிய ஸ்டார் ஆனதுக்கப்புறம் அவருடைய இன்னோசன்ஸை வந்து இழந்துட்டாரோ அப்படிங்கிற ஃபீல் எல்லாத்துக்கும் இருக்குது. குடும்பத்தில் ஒருத்தராக அவரை ஃபீல் பண்ணவங்களை அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு ஏதோ ஒரு ஒரு வேற ஒரு வெளிநாட்டில் புகழ்பெற்ற ஒரு நடிகரோ வெளிமாநிலத்தில் அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்துச்சு. ஸோ ஆடியன்ஸோட கனெக்ஷன் வந்து இல்லாமல் இருந்துச்சு. தயவு செஞ்சு அயன் ஆதவன் காலத்தில், வேல் ஆறு சிங்கம் காலத்தில் நீங்கள் எப்படி ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகிற மாதிரி கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்தீங்களோ அது மாதிரி தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறாங்க. மூணாவது, தயவு செஞ்சு தமிழ் மார்க்கெட்டில் மட்டும் உங்களோட கவனத்தை வைங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நீங்கள் மற்ற லாங்குவேஜில் இந்த பேன் இண்டியா பைத்தியகார கலாச்சாரம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் அதை பார்க்குறாங்க, நீங்களும் அதை பார்க்குறீங்களோ அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. உங்களுக்கு ஏற்கனவே தெலுங்கு மார்க்கெட் வேறு லெவலில் இருக்குது, நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. பேன் இண்டியா கேரளாலையும் ரசிகர்கள் அப்படி இருக்காங்க. ஸோ நீங்கள் ஹிந்தி மார்க்கெட்டை பிடிக்கணும் இல்லை கர்நாடகா மார்க்கெட்டை பிடிக்கணும் அப்படிலாம் நினச்சி நீங்கள் வந்து கதையை தேர்ந்தெடுக்கிறதோ இந்த பேன் இண்டியா மனசில் வச்சு தானோ அப்படிங்கிறதுக்கு. ஸோ தயவு செஞ்சு மற்ற சில ஹீரோக்கள் மாதிரி இந்த பேன் இண்டியா மயக்கிறது வந்து வெளியே வந்து தமிழ் மார்க்கெட்டை ஸ்ட்ராங் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, உங்களை வந்து சுற்றி இருக்கிற டைரக்டர்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுங்க. ஏன்னா அப்போ வந்த டைரக்டர்ஸ் எல்லாமே சூர்யா வச்சு பண்ணாவே அது வேறு லெவல் ஹிட் படம். அந்த படம் வெரைட்டியாகவும் இருக்கும், விமர்சன ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி வேறு லெவலுக்கு ஹிட் ஆகும். இன்னும் இத்தனை சொல்லப்போனால் சூர்யாவோட அந்த நடிப்பு தாகம் ஒவ்வொரு படத்துல இருந்துச்சு. அவருடைய கேரக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தங்கும் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே அந்த அளவுக்கு வந்து ஸ்கிரிப்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெளிவு இருக்கும் ஸ்கிரிப்டை தேர்ந்தெடுக்கல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டில் தலையீடு, டைரக்டரும் கூட அந்த கிளாஷு, அப்புறம் வந்து ஏற்கனவே ஹிட்டு கொடுத்த டேரக்டர் கூட வந்து சின்னதாக கருத்து வேறுபாடு. நான் சொல்கிறது கௌதம் மேனன் துப்பறியும் ஆனந்த விட்டது, இது துருவ நட்சத்திரத்தை விட்டது, இது அப்போ புறநானூறு விட்டது, இதை மாதிரியான பல காரணங்களால் வந்து அந்த படங்கள் ட்ராப் ஆகுறது, இல்லை வந்து டோட்டலாகவே கைகழுவி வருது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இருக்குது. அதை மட்டும் விட்டுட்டு உங்களை யார் செதுக்குனா நல்லா இருக்குன்னு உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேரக்டர்ஸை தேர்ந்தெடுத்து நீங்கள் நடிங்க அப்படிங்கிறாங்க. குறிப்பாக ஏழாம் அறிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட அந்த ஆக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அப்படியே ஷேட் அவுட் ஆகிட்டு இருக்கோ அப்படின்னு தான் எங்களுக்கு ஃபீல் வருது அப்படிங்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இதையெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருந்த சூர்யா அவர்கள் விஜய், அஜித் இந்த ரெண்டு மலைகளையும் ஓரம் கட்டிட்டு நடுவில் பூந்து அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருந்தார். நல்லா கவனிச்சுக்கணும், அந்த டைமில் கிட்டத்தட்ட மாற்றானுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூர்யா தான் நம்பர் ஒன். விஜய்க்கு சம்பளம் கிட்டத்தட்ட பன்னெண்டு டு பதினஞ்சு கோடி தான், அஜித்துக்கு ஒரு பத்து கோடியே சம்பளம். ஆனால் சூர்யாவோட சம்பளம் மாற்றானுக்கு முப்பது கோடியை டிமாண்ட் பண்ணாங்க. பதினெட்டு கோடி சம்பளம், பன்னெண்டு கோடி வந்து தெலுங்கு ரைட்ஸு அப்படிங்கிற விஷயம்லாம். ஸோ அந்த அளவுக்கு விஜய் அஜித்தை விட பல மடங்கு டபுள் மடங்கு சம்பளத்தை வாங்கிட்டு இருந்து மார்க்கெட்லேயும் உச்சம் தட்ட ஒரு ஹீரோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய என்ன சொல்கிறது, தன்னுடைய மாற்றத்தால் இந்த மாதிரியான ஒரு kanguva படம் நல்லா நம்புற அளவுக்கு இருக்கே அப்படிங்கிற ஆதங்கம் ரசிகர்கள் இருக்குது. ஸோ அதைத்தான் வந்து இப்போ வெளிப்படையாக கொட்டி தீர்த்திருக்காங்க. இன்னும் கூட நிறைய பாயிண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. நம்ம எல்லாத்தையும் வச வச கசகசன்னு நம்ம வந்து எடுத்துக்கவே இல்லை. அதில் மிக முக்கியமான சாராம்சமாக இருக்கிற பாயிண்ட்ஸை மட்டும்தான் எடுத்து இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டோம். ஸோ சூர்யாவோட வெற்றி படங்களை பாருங்கள். வந்தால் ஆரம்பித்து உன்னை நினைத்து, மௌனம் பேசியதே, காக்க காக்க, பேரழகன், பிதாமகன், ஆயுத எழுத்து வந்து பெருசாக போகல கூட அவரோட கேரக்டர் கவனிக்கப்பட்டிருக்கும். மாயாவிலேயே நல்ல ஒரு கேரக்டரு. அதுக்கப்புறம் ghajini, aaru, Velu, அவர் அடித்ததெல்லாம் ஹிட்டு தான். சில்லுன்னு ஒரு காதல் வந்து பெருசாக போகலாம் கூட அவர் ஹிட்டு படம் தான் இப்போ வரையும் நம்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் அவர் படத்தில் இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூர்யா வந்து இப்படி ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் உழைப்பை போட்டு நடித்து இது பண்ணிக்காரு. அந்த படத்தை வந்து இப்படி வந்து என்ன சொல்கிறது, ஃபேர் அவுட் பண்ணுறது வந்து ரொம்பவே ஜீரணிக்க முடியல அப்படிங்கிறது தான் பல ரசிகரோட ஆதங்கமாக இருக்குது. அதைத்தான் நம்மளும் ஷேர் பண்ணிக்கோம். ஸோ இந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுங்கள். இல்லை சூர்யா இன்னும் நிறைய விஷயங்கள் ரசிகர்களுக்காக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.